வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, இதை பற்றி தான் பேச போகிறேன். எலெக்ஷன் நடந்து முடிஞ்சுது. ஸோ நானும் ஓட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் எல்லாம் ஓட் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். ஸோ எலெக்ஷன் வந்து எந்த மாதிரியெல்லாம் நடந்தது, எலெக்ஷனில் என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். நேற்றே வந்து நியூஸில் எல்லாமே காமிச்சிட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்து சில விஷயங்களை ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை, அதனால் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓட்டு வந்து என்னமோ வந்து நல்ல விதத்தில் தான் முடிஞ்சுது. ஆரம்பிக்கும் போது நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து அதிகாரிகள் பேசி சரி பண்ணி முடிகிறது வந்து ஒரு சுமூகமாக தான் முடிஞ்சுது. இருந்தாலும் எத்தனை சதவீத வாக்கு பதிவாயிருந்தது அப்படின்னு பார்த்தா அறுபத்தி ஒம்பது சதவீத வாக்குகள் தான் பதிவாயிருக்கு. போன பாராளுமன்ற தேர்தலில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எழுபத்தி ரெண்டு சதவிகிதம் வந்து வாக்கு பதிவாயிருந்தது. அதுக்கு முந்தின தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் எழுபத்தி மூணு சதவிகிதம் வாக்குகள் பதிவாயிருந்தது. அதாவது நம்ம வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் பதிவானதை விட பத்தொம்போதில் கம்மியாக தான் பதிவாச்சு. அதை விட இப்போ வந்து ரொம்ப கம்மியாக தான் பதிவாயிருக்குது, மூணு சதவீதம் குறைஞ்சிருக்குது. இரண்டாயிரத்தி பதினாலுக்கும் பத்தொம்போதுக்கும் ஒரு சதவீதம் தான் வித்தியாசம் இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூணு சதவிகிதம் குறைந்திருக்கிறது. ஓட்டு வந்து போடுறவங்க மூணு சதவீதம் பேர் குறைந்திருக்கிறார்கள் ஓவரால் தமிழ்நாட்டில் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து ஒரு ஜனநாயக நாடு, அதுலேயும் வந்து ரொம்ப அதிகமாக படித்தவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதில் வந்துட்டு நம்ம நம்மளுடைய ஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு பார்த்திங்கன்னா ஓவரால் எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கிறத விட நம்ம தமிழ்நாட்டில் படித்தவர்கள் அதிகம் அப்படின்னே சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம வேலை செய்கிற இடத்துல பார்ப்போம், வெளியில் போகிற இடத்துல பார்க்குறோம், வேறு மாநிலங்களுக்கு போகும்போதும் பார்க்குறோம். நம்ம வந்து எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியுது. அப்படி இருக்கக்கூடிய மாநிலத்திலேயே வந்துட்டு அறுபத்தி ஒம்பது சதவீதம் தான் வாக்குப்பதிவு ஆகியிருக்கு அப்படின்னா இது என்ன மாதிரியான ஜனநாயகம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அட்லீஸ்ட் ஓகே எமர்ஜென்சியாக இருக்கிறவங்க வந்து ஓட்டு போட வேணாம். எமர்ஜென்சி கேசஸுக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் ஒதுக்குனா கூட மீதி தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் காரங்க வந்து ஓட்டு போடுற நிலமையில தானே இருப்பாங்க. ஏன் அவங்கெல்லாம் ஓட்டு போடலை? அறுபத்தி ஒம்பது சதவீதம் எங்கே இருக்குது, தொண்ணூறு சதவீதம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது? ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஓட்டு போடக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு முப்பது சதவிகிதம் நேர் நம்மளுக்கு வந்து ஓட்டு வந்து பதிவு பண்ணலை அப்படிங்கிறது தான் இதோடைய ரிசல்ட்டு. அதாவது அவங்க வந்து ஓட்டு வந்து ஏன் போடணும் அப்படிங்கிற மாதிரி, இல்லை எதுக்காக வந்து ரிஸ்க் எடுக்கணும், இல்லை இதுக்காக லீவ் போட்டு நம்ம ஊருக்கு போய் ஓட்டு போடணுமா, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் முப்பது சதவீதம் பேர் வந்து கண்டிப்பாக இந்த லிஸ்ட்டில் ஓட்டு போ எதுக்காக ஓட்டு போடணும் அப்படின்னு யோசித்து ஓட்டு போடாமல் இருக்கிறவங்களா தான் இருக்கும். கண்டிப்பாக படித்தவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய நாட்டில் வந்து ஓட்டுப்பதிவு அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த படத்தில் விஜய் அவர்களுடைய படத்தில் காமிச்ச மாதிரி தான், முக்கியமான வேலையே இருந்தாலும் விட்டுட்டு போய் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வந்து அதில் வரும். அதே மாதிரி ஓட்டு அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு விஷயம் தான். நிறைய விஷயங்கள் இங்கே நடந்துச்சு. அதாவது வயசானவங்களுக்கு வந்து வீட்டிலேயே வந்து வாக்குப்பதிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கெடுப்புலாம் நடத்துனாங்க. ஸோ அது நடத்தும் போது என்ன அப்படின்னா, எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் யாருக்கெல்லாம் வந்து வா வாக்கு சாவடிக்கு வர முடியாதோ அவங்கள லிஸ்ட்டை எடுத்து கொடுங்க ஒரு ஒரு இதில் இருந்தும் அதில் வந்து நம்ம வீட்டுக்கே போய் வாக்குப்பதிவு பண்ணுற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுடைய இதில் நடந்ததை மட்டும் நான் சொல்கிறேன், எங்கள் ஏரியாவில் நடந்ததை மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள்னு லிஸ்ட்டு எடுத்துட்டாங்க. அதில் பெரும்பாலானவர்கள் வாக்குச்சாவடிக்கு போய் வாக்குப்பதிவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நல்ல ஒரு ஓரளவுக்கு நடக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறவங்க போய் வாக்குப்பதிவு பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த தொகுதியில் ஒரு ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்கு வந்து வீட்டிலே வந்து ஓட்டு பதிவு பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த லிஸ்ட்ல இருந்து ஃபில்டர் பண்ணி ஒரு நாலஞ்சு பேர் லிஸ்ட் எடுத்து கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, ஒரு ஹார்ட்லி வந்து ஒரு அஞ்சு பேர் தான் இருக்கும் வீட்டில் வந்து வாக்குப்பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டது வந்து வயசானவங்க அஞ்சு அஞ்சு பேர் தான் இருக்கும். எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, அதில் கணக்கு எடுத்திருக்காங்க. அதில் வந்து ஒரு அஞ்சு பேர் வீட்டில் வந்து வாக்குப்பதிவு பண்ண சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அந்த அஞ்சு பேருக்கும் கூட வந்து வீட்டில் வந்து வாக்குப்பதிவு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் நாங்கள் வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஸோ எழுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து தொகுதி ஃபுல்லாக அலைஞ்சு திரிஞ்சு கணக்கெடுத்து எழுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவங்களெல்லாம் கணக்கெடுத்து கொண்டு வந்து அதுலேயும் யார் வந்து வீட்டில் வந்து ஓட்டு பதிவு பண்ணுறாங்க பண்ணுற நிலமையில இருக்காங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. ஸோ அந்த அஞ்சு பேருக்கு வீட்டில் போய் ஓட்டு பதிவு பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்லாம் கிடையாது. இருந்தாலும் வந்துட்டு நிறைய தொகுதிகளில் பார்க்கும் பொழுது காவல்துறையுடைய துணையோடையே கூட வந்து நிறைய பேர் ஓட்டு பதிவு பண்ண வந்திருந்தாங்க. நிறைய பேர் வீல் சேரில் உட்கார வச்சு போலீஸ்காரங்களே வந்துட்டு வீல் சேரில் அவங்கள உட்கார வச்சு தள்ளிட்டு வந்து ஓட்டு பதிவு பண்ணிவிட்டு திருப்பியும் கொண்டு போய் விடுற அந்த சீனெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான். அந்த காவலாளர்கள் வந்து இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு அவங்களுக்கு அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க கேட்கும் பொழுது, ஒரு வயதானவர்கள் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கும் பொழுது அது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் காவலாளர்கள் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாங்க. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது.
இன்னும் சிலர் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே வீல் சேரில் வந்து உட்கார வச்சு வயசானவங்கள கொண்டு வந்து, இல்லை ஆம்புலன்ஸில் கூட வந்து ஓட்டு போட்டுட்டு போனவங்களெல்லாம் வந்துட்டு நியூஸில் பார்த்தோம். நூறு வயதுக்கு மேற்பட்டவர்கள், நூறு வயதுக்கு மேற்பட்ட பெண்மணிகள்லாம் வந்துட்டு ஓட்டு போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் வந்து ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயங்க. ஏன்னா வந்துட்டு நல்ல நிலைமையில இருக்கிறவங்களே நிறைய பேர் ஓட்டு பதிவு பண்ணலை. அப்படி இருக்கும் பொழுது நூறு வயதுக்கு மேற்பட்ட நடக்க முடியாத நிலைமையில இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஓட்டு பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, அவங்கள பார்த்து வந்து நல்ல நிலைமையிலேருந்து ஓட்டு பதிவு பண்ணாமல் இருக்கிறவங்கெல்லாம் வெக்கப்படணும். ஸோ அந்த மாதிரி தான் அது சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம அரசியல்வாதிகளை குறை சொல்கிறோம். அரசியல்வாதிகள் இதை பண்ணல அதை பண்ணல, இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, ஊழல் பண்ணுறாங்க அப்படி இப்படின்றோம். ஆனால் நம்மளுடைய ஜனநாயக கடமை எல்லாத்தையும் நம்ம ஒழுங்காக செய்கிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ அதில் வந்து முக்கியமான ஒரு கடமை அப்படிங்கிறது இந்த ஓட்டு போடுறது அப்படிங்கிறது. இந்த ஓட்டு போடுறதே நம்மளுக்கு இன்னும் தொண்ணூறு சதவீதம் தாண்ட மாட்டேங்குது அப்படின்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நியூஸில் வந்து எல்லாருமே பிரபலமானவங்கள் எல்லாருமே காமிச்சாங்க. மோஸ்ட்லி எல்லாரும் ஒயிட் ஷர்ட்டில் வந்திருந்தாங்களாம். அதை வந்து ஹைலைட் பண்ணி நியூஸில் வந்து போட்டிருந்தாங்க. தலைவரும் சரி, அப்புறம் வந்து உலகநாயகன் வந்து ஒயிட்டில் வரல. அவர் வந்து ஒரு நல்ல அப்படியே யூத்தாக ஒரு டிஷர்ட் மாதிரி ஒரு அழகான ஒரு ஷ ஷர்ட் போட்டு வந்திருந்தார். அண்டு தலையும் சரி தளபதியும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு சிவகார்த்திகேயன் அவர்கள், விக்ரம் அவர்கள், இவங்க எல்லாருமே வந்துட்டு சூர்யா அவர்கள், சூர்யா கார்த்தி அவங்க எல்லாருமே வந்துட்டு ஒயிட் கலர் ஷர்ட்டில் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் வந்து போட்டாங்க. இது என்ன எல்லாருமே ஏன் ஒயிட் கலர் ஷர்ட்டில் வர்றாங்க, இவங்க சொல்லி வச்சு இந்த மாதிரி போட்டு வராங்களா, இல்லை தெரியாமலே இவங்க வந்து ஒயிட் கலர் ஷர்ட்டில் வந்தது சிங் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அண்ட் சமூக வலைதளத்தில் இதுக்கு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கலர் சட்டை போட்டால் தான் ஏதாவது ஒரு கட்சியோடு சேர்த்து வச்சு பேசிடுறீங்களே, அப்புறம் என்ன பண்ணுறது, ஒயிட் கலரில் தான் வந்தாகணும், வேறு வழி இல்லை அப்படின்னா அதுவும் ஒரு சரியான காரணம் தான் இல்லையா? நான் ஓட்டு போட போகிறேன் அப்படிங்கிறத நான் ஒரு பிரபலமாக இருக்கிற ஒரு பட்சத்தில் நான் போட்டுட்டு போகிற ஒரு ஷர்ட்டு கலர் கூட அங்கே வந்து பேசும். அதை வச்சு கூட நிறைய பேர் வந்து கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கும் அதில் கமெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கூட நிறைய பேர் வந்து ஒயிட் கலர் ஷர்ட்டில் வந்திருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நடந்தது. இதெல்லாம் வெளியில் நடந்த விஷயம். இப்போ நான் வந்து எனக்கு பர்சனலாக என்ன நடந்ததுன்னா, ஓட்டு வந்து போட போகலாம் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே வந்துட்டு ஓட்டர் ஐடி வந்து எங்கே மிஸ் ஆச்சு அப்படின்றதே தெரியல. திருப்பி அப்ளை பண்ணணும், அதுக்கு வந்து எஃப்ஐஆர்லாம் போட்டு என்னமோ அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அந்த ப்ரொசீஜர் தெரியல, நான் வந்து கேட்டிருக்கேன். ஸோ ஓட்டர் ஐடி மிஸ் ஆயிடுச்சு. ஓட்டர் ஐடி வந்து ஜெராக்ஸ் வச்சுருந்தேன், அதை வச்சு வந்து ஒரு லேமினேஷன் போட்டு வச்சுருந்தேன். சரி ஓகே, எதுக்கும் ஒரு எமர்ஜென்சிக்கு இருக்கட்டும், நம்ம புதுசு அப்ளை பண்ணி வாங்குற வரைக்கும் இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதையும் காணாமல் போயிடுச்சு.
அப்புறம் வந்து பார்த்தேன், சரி வேறு என்னத்தை வச்சு ஓட்டு போடுறது, ஆதார் ஆதார் ஐடி இருக்குது, சரி ஆதார் வச்சு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் தான் எடுத்துகிட்டு போனேன். சரி ஓட்டு ஸ்லிப் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா ஓட்டு போடுறதுக்கு மொதல் ஆளாக எங்கள் வீட்டில் நான் தான் ரெடியாகி உட்காந்துருந்தேன். உட்காந்துட்டு ஓட்டு ஸ்லிப் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு ஓட்டு ஸ்லிப்பு அந்த இதெல்லாம் கொடுப்பாங்கல்ல ஸ்லிப்பு, அந்த வார்டு நம்பரு, நம்மளுடைய நம்பர், நம்மளுடைய ஓட்டர் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வந்து எல்லாம் ரெண்டு நம்பர் இருக்கும், தொகுதியோட நம்பரும் இருக்கும், அந்த தொகுதியில் நம்ம எத்தனாவது ஆளாக இருக்கோம் அப்படிங்கிற நம்பரும் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இருக்கிற கொடுக்குறது தான் அந்த ஓட் ஸ்லிப்பு அப்படிங்கிறது. ஸோ இந்த ஓட்டு ஸ்லிப்பு என்ன ஆச்சு அப்படின்னா, எங்கள் வீட்டில் எல்லாருக்கூடதும் இருந்தது, என்னோடது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. எங்கே போச்சுன்னே தெரியல. என்னடா இது, மொதல் ஆளாக நான் தான் ஓட்டு போடுறதுக்கு ரெடியாகி உட்காந்துருக்கேன், நம்மளுடைய ஓட் ஸ்லிப்பை காணுமே அப்படின்னு சொல்லி வீடு ஃபுல்லாக தேடி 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 கடைசியில் வந்து பார்த்தா டிவிக்கு பின்னாடி விழுந்துருந்தது. வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து செல்ஃபில் அந்த இதில் வச்சுருந்தோம், ஷோகேஸில் வச்சுருந்தோம். அதிலிருந்து என்னோடது மட்டும் தவறி டிவிக்கு பின்னாடி விழுந்திருந்தது. அதையும் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சு ஐடி எல்லாம் இது ஐடி கார்டெலாம் எடுத்து டேபிள் மேலே வச்சாச்சு. வச்சுட்டு அப்போவும் திரும்பவும் ஸ்லிப்பு வந்து அது காணாமல் போயிடுச்சு. அப்புறம் தேடி பார்த்தா வாஷிங் மிஷின் பக்கத்தில் போய் கிடந்தது. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போனேன். இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்லாம் கேட்காதீங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட்டு போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போ போயிட்டு நம்மளுக்கு தெரியும், ஓட்டு வந்து நடக்கிற இடத்துல சுற்றி வந்து பந்தோபஸ்துலாம் அதிகமாக இருக்கும். ஸோ உள்ளே வந்து போகிறது வந்து க கஷ்டம்தான். நம்ம ஓட்டு போடுற போடுறவங்க மட்டும்தான் உள்ளே வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வெளியிலேயே வந்து ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு நாங்கள் வந்து இறங்கி உள்ளே போனோம். போயிட்டு நின்றுட்டு இருக்கோம். நம்ம வார்டெலாம் நம்பர்லாம் கண்டுபிடிச்சி நம்ம போய் லைன்லலாம் நின்னாச்சு. லேடிஸ்க்கு தனியாக போட்டிருக்காங்க, ஜென்ஸுக்கு தனியாக போட்டிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா, லேடிஸ்க்கும் ஜென்ஸுக்கும் தனித்தனி லைன் அப்படிங்கிறது தேவையே இல்லை அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. ஏன்னா எல்லாருமே வரப்போகிறோம், லைனில் நின்று நிற்க போகிறோம், போயிட்டு ஓட்டு போட போகிறோம். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு நேற்றுக்கு, அதனால தான் நான் சொல்கிறேன் தனித்தனி லைன் அப்படிங்கிறது தேவையில்லை அப்படிங்கிறேன். அதாவது லேடிஸ் லைன் வந்து ஆப்வியஸ்லி கம்மியாக தான் இருந்தது. நான் போகும்போதே கம்மியாக தான் இருந்தது. எனக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு பேர் தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து மூணாவது ஆளாக போய் நிற்கிறேன். ஏற்கனவே உள்ளே வந்து பூத்து உள்ளே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. ஒரு பத்து பேர் லைனில் நிற்கிறாங்க. அதாவது ஒரு அஞ்சு லேடிஸு அஞ்சு ஜென்ஸு உள்ள லைனில் நிற்கிறாங்க. நாங்கள் வந்து வெளியில் நின்றுட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நான் எனக்கு முன்னாடி இருக்கிற லேடி வரைக்கும் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அங்கே ஒரு சின்ன ஒரு சலசலப்பு வந்துச்சு. ஏன்னா நானே போய் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அதே இடத்துல நின்னேன். உள்ளே என்ன பிரச்சனை நடக்குன்னு அப்படின்னே நம்மளுக்கு தெரியல. ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, எங்களை அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தா போலீஸ் இருப்பாங்க இல்லையா, பந்தோபஸ்துக்கு அங்கே எங்கேயோ நடந்துட்டு இருப்பாங்களா, அதில் வந்து ஒருத்தரை கூப்பிட்டு ஜென்ஸ் லைனில் இருந்தவர் வந்து அவர் கூப்பிட்டு கேட்டார், என்னங்க நாங்கள் அரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டுருக்கோம், இப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்கு, என்ன ஏதுன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, நின்றுக்கிட்டே இருக்கோம் அரை மணி நேரத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து வந்து இருபது நிமிஷம் நினைக்க, அவ அவர் அதுக்கு முன்னாடியே வந்து அரை மணி நேரமாக நின்னாருன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நின்றுப்பார் போல இருக்குது, தெரியல. ஸோ அது வந்து நம்மளுக்கு தோணும் இல்லையா, ரொம்ப நேரம் லைனில் நிற்க முடியாது இல்லையா, அதுவும் பூத்துக்கு வெளியில் ஃபஸ்ட்டு ஆளாக நிற்கிறார் அவர். ஸோ அந்த மாதிரி கே கேட்டதுக்கப்புறமா போலீஸ் வந்து கொஞ்சம் சத்தம் போட்டு இவர் பேசினதுக்கப்புறம் உள்ளேருந்து அந்த ஆஃபீஸர் வந்து எந்திரிச்சு வந்தார். அவருக்கு தமிழ் தெரியல. ஸோ ஆப்வியஸ்லி வந்து நான் வந்து இந்த பூத்தில் வந்து அந்த ஆஃபீஸராக இருக்கிறவங்க யாருக்குமே தமிழ் தெரிய மாட்டேங்குது, ஏன் அப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை தமிழ் தெரியல அப்படிங்கிறனால நம்ம சொல்கிறது இவருக்கு புரியாது அப்படின்னு நினச்சி நம்ம பேசாமல் இருந்துருவோம் அப்படிங்கிறதுக்காகவா, இல்லை வந்துட்டு தமிழ் தெரிஞ்சவங்களெல்லாம் வேறு மாநிலத்தில் போட்டுட்டு வேறு மாநிலத்தில் இருக்கிற ஆஃபீஸர்லாம் தூக்கி இங்கே போட்டிருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஸோ அந்த லைனில் உட்காந்து செக் பண்ணுறவங்க எல்லாருமே நம்ம தமிழ் தெரிஞ்சவங்க தான் உட்காந்துருந்தாங்க. ஆஃபீஸருக்கு மட்டும் தான் தமிழ் தெரியல. ஸோ அவர் வந்தார். வந்துட்டு என்ன என்ன ஆச்சு சத்தம்லாம் போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் தான் பேசினார். பேசினோடனே அந்த மாதிரி நாங்கள் இவ்வளோ நேரம் நின்றுட்டுருக்கோம், ஒரு மணி நேரம் ஆக போகுது நாங்கள் லைனில் நிற்க நின்றுட்டுருக்கு, எனக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டேன், உள்ளே போகிறதுக்கு எனக்கு வழி இல்லை, என்ன தான் நடக்குது உள்ளே, உள்ளே போன ஒருத்தருமே வெளியில் வரலையே, என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டார். அதுக்கப்புறம் வந்துட்டு போலீஸ்காரங்க கிட்ட சொல்லிட்டு ஆஃபீஸர் என்ன சொன்னார், இனிமேல் யாரையும் உள்ளே விடாத, உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் க்ளீன் பண்ணி வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ளே விடணும், அது அதுக்கு வரைக்கும் உள்ளே விடாத அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, லேடிஸ் லைன்லாம் சீக்கிரம் உள்ளே போயிடுச்சு, ஜென்ஸ் எல்லாம் அப்படியே நின்றுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுதான் அதுக்காக தான் நான் சொன்னேன் லேடிஸ்க்கு தனியாக ஜென்ஸுக்கு தனியாக வந்து லைன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதுக்கான காரணம் அதுதான். ஆப்வியஸ்லி லேடிஸ் வந்து கம்மியாக தான் வர்றாங்க, லேடிஸ் லைனுங்கிறது கம்மியாக தான் இருக்குது. ஸோ இவர் என்ன சொல்கிறாரு, லேடிஸை மட்டும் நீங்கள் விட்டுட்டே இருக்கீங்க, ஜென்ஸை விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆஃபீஸர் சொன்னார், இனிமேல் வந்து ரெண்டு ஜென்ஸு ஒரு லேடிஸ்னு உள்ளே விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அவர் உள்ளே போயிட்டார். என்னடா இது, நம்ம வந்து நிற்கிற நேரம் எனக்கு முன்னாடி இருக்கிற லேடி வரைக்கும் உள்ளே போயிட்டாங்க, நம்மளை மட்டும் இப்படி அரை மணி நேரமாக நிற்க வச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில் உள்ளே என்ன பிரச்சனை ஓடிட்டு இருந்ததுன்னா, அதாவது எனக்கு ஒரு பத்து பேருக்கு முன்னாடி இருந்த ஒரு பர்சன் அவங்க வந்து அந்த ஓட் ஸ்லிப்பை வந்து எடுத்துகிட்டு வரல. ஸோ ஓட் ஸ்லிப்பை எடுத்துகிட்டு வரல, ஒன்லி ஐடி கார்டு மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஐடி கார்டை வச்சு அவரோட நம்பரை கண்டுபிடிச்சி டிக் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவருடைய பேர், அவர் என்ன நம்பரில் வருவார், ஏன்னா வந்துட்டு நம்ம பார்த்தோம்னா ஆப்வியஸ்லி வந்து ஒரே ஃபேமிலியில் இருக்கிறவங்களே ஒரே நம்பரில் வரமாட்டோம் இல்லையா? ஒரே ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கே ஒருத்தருக்கு முந்தின பேஜில் வரும், ஒருத்தருக்கு லாஸ்ட்டில் பேஜில் வரும். அந்த மாதிரி தான் வந்து அந்த ஓட்டர் இது கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் டிக் பண்ணுறாங்க இல்லையா, நம்பர் டிக் பண்ணுறாங்க இல்லையா, அதில் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஓட்டர் ஓட் ஸ்லிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு போனோம்னா அதில் நம்பர் இருக்கும், நம்மளோட நம்பர், நம்ம தொகுதியில் நம்ம எத்தனாவது வாக்காளராக இருக்கோம் அப்படிங்கிற நம்பர் வந்து ஓட் ஸ்லிப்பில் இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு போய் காமிச்சோன்னா அந்த நம்பரை பார்த்து கரெக்டாக டிக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு தொகுதியில் சும்மா பத்து பதினஞ்சு பேர் இருக்க மாட்டாங்க. நம்ம சும்மா ஐடி கார்டை கொடுத்தோன்னே பேரை வச்சு கண்டுபிடிச்சி டிக் பண்ணுறதுக்கு. ஸோ பேரை வச்சு கண்டுபிடிச்சி டிக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு தொகுதியில் எத்தனை பேர் ஓ ஓட்டு போடுவோம் யோசிச்சு பாருங்கள். நூறு பேருக்கு மேலேயே இருப்போம். ஸோ அந்த நூறு பேரையிலையும் வந்துட்டு இவங்களோட பேரை தேடி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுலேயும் வந்து சின்ன சின்ன எழுத்தாக கொடுத்துருப்பாங்க. சின்ன சின்ன எழுத்தாக இவங்க பேர் எதில் வருது, எத்தனாவது நம்பரில் வருதுன்ட்டு ஆர்டராக எல்லாரையும் பார்த்து தான் அவங்க வந்து எதில் வர்றாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு தான் அந்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆனது வந்து இதனால தான் ஆச்சுது. ஒருத்தர் பண்ண தப்புனால நாங்கள் அத்தனை பேரும் ஒரு மணி நேரம் பனிஷ்மெண்ட்டுக்கு நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தோம். ஸோ அவங்களாவது கொஞ்சம் யோசித்து ஒரு ரெண்டு ஸ்லிப்பு அந்த மாதிரி இந்த லிஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்லிப் ரெண்டு லிஸ்ட்டு வச்சுருந்தாங்கன்னா ஒருத்தங்க டிக் பண்ணி அனுப்புறதுக்கு வச்சுட்டு ஒன்று ஒரு ஸ்லிப்பு ரஃப்பாக வச்சுருந்தாங்கன்னா அதை அவரையே தேடி கண்டுபிடிங்க, ஓரமாக நின்று தேடி கண்டுபிடிங்கன்னு அவரே நிற்க வச்சுட்டு மித்தவங்களை அனுப்பியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். ஆனால் ஸ்லிப்பு அது வந்து ரஃப்பாக இருக்கிற ஸ்லிப்பெல்லாம் எதுவுமே இல்லை, ஒரே ஸ்லிப்பை தான் வச்சுருக்காங்க. ஸோ அதில் தான் டிக் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது வந்து ரூல்ஸுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அது அதனால தான் லேட் ஆச்சு. ஏன்னா ஏற்கனவே நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போதே நமக்கு வந்து ஓட் ஸ்லிப்பு காணாமல் போய் அதை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்தீங்கன்னு நின்னா இங்கே ஒரு மணி நேரம் நம்மளை நிற்க விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே இதாக போச்சு. சரி ஓகே அப்படின்னு நின்று அந்த ஒருத்தர் கிளியர் ஆனவுடனே கட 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 கடன்னு எல்லா லைனும் உள்ளே ஓடிச்சு. அது கட கடன்னு எல்லாரையும் அனுப்பிட்டாங்க. ரொம்ப நேரம் நிற்க முடியாது இல்லையா? ஸோ ஓட்டு போட போனீங்கன்னா தயவு செஞ்சு ஓட் ஸ்லிப்பை எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா உங்களால் வந்துட்டு பின்னாடி வந்த அத்தனை பேரும் வந்து ஒரு மணி நேரம் நின்றுருக்கோம். கிட்டத்தட்ட வந்துட்டு லேடிஸ் நான் ஃபஸ்ட்டு நின்னேன், எனக்கு பின்னாடி வந்து ஒரு அஞ்சாறு பேர் அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜென்ஸ் லைன் பார்த்தா ரொம்ப பெருசு, ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் நிற்கிறாங்க. ஸோ அத்தனை பேரும் அந்த ஒரு ஆளுக்காக ஒரு மணி நேரம் நின்றுட்டு இருந்திருக்கோம். ஸோ ஓட்டு போட இனிமே வர எலெக்ஷனில் ஓட்டு போட போனீங்கன்னா ஓட் ஸ்லிப்பு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. அதில் உள்ள நம்பரை கரெக்டாக சொல்லுங்கள். டக்குன்னு அதை டிக் பண்ணோமா, டக்குன்னு ஒரு விரல மைய வச்சோமா, ஓட்டு போட்டோமா, வெளியில் வந்தோமா, அவ்வளோதான் வேலை. உள்ளே நம்ம போனோன்னா நம்ம வேலை ரெண்டே நிமிஷம்தான். ரெண்டே நிமிஷத்தை வேலையை முடிச்சு வெளியில் வந்துடலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் நிற்க வச்சிங்க. அந்த மனுஷன் வந்து யார் என்னெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ நம்ம தொகுதியில் தான் இருக்காப்புல, ஆனால் யாரும் தெரியல. சரி ஓகே பரவாயில்ல, அன்றைக்கி நம்ம நிற்கணும் நம்ம தலையில் எழுதியிருக்கு, அப்புறம் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே இருக்கிறவங்க தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா நானே அரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுருக்கேன், அவங்க எனக்கு முன்னாடியே அரை மணி நேரத்துக்கு நின்றுருக்காங்க. ஸோ அவங்க டென்ஷன் ஆக தானே செய்வாங்க. ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே வந்துட்டு ஏதாவது வேலை இருக்க தானே செய்யும்.
ஓட் பூத்தில் போயிட்டு ஒரு மணி நேரம் நிற்கிறதெல்லாம் வந்துட்டு பயங்கரமான ஒரு விஷயம். அதுவும் இந்த வெயிலில் வெயில் வந்து பயங்கரமாக இருந்ததுங்க. உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த காலகட்டத்தில் வெயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓட்டு போட்டு வந்து டூ வீலர் எடுத்து அதில் உட்கா உட்காந்தப்ப தான் தெரிஞ்சது என்ன வெயிலுப்பா, அப்படியே குளு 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 குளுன்னு இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்தது. ஸோ வர வழியிலே ஒரு இளநியை குடிச்சிட்டு அப்படி வந்து சேர்ந்தோம் வீட்டுக்கு. ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து ஓட்டு போட்டோம். ஓட்டு போட்ட கதை வந்து இதுதான். ஸோ இதெல்லாம் யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் முடிஞ்சிடுச்சு. அதுலேயும் வந்து நிறைய இடத்துல வந்து போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை வந்து போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. சில இடத்துல வந்து உரக்கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கழிவுகளை வந்து வெளியேற்றுறதுக்காக போராட்டம் பண்ணாங்க. சில இடத்துல வந்துட்டு இந்த திரௌபதி அம்மன் கோயிலை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அங்கே வந்து அதெல்லாம் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணாங்க. ஸோ இன்னொரு இடத்துல வந்து என்னென்னா, சாயங்காலம் வரைக்குமே அந்த போராட்டம் நீடிச்சுது, ஆறு மணி வரைக்குமே நீடிச்சுது. ஸோ ஈவினிங்க்கு அப்புறம் தான் வந்துட்டு அதிகாரிகள் ஓரளவுக்கு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த அஞ்சு மணிக்கு மேலே தான் அங்கே ஓட்டுப்பதிவு அப்படிங்கிறதே ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆச்சு. அங்கேயும் வந்து நைட்டு வரைக்கும் உட்காந்து ஓட்டுப்பதிவெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து வந்தாங்க அதிகாரிகள். ஏன்னா காலையிலேருந்து போட்டிருந்தாங்கன்னா எவ்வளோ ஓ வாட்டு ஓ ஓட்டு வந்து எவ்வளோ வந்து வந்திருக்குமோ அந்த ஓட்டு வந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலேன்னா இங்கே பாருங்கள், ஊரில் ஒரு அத்தனை பேரும் வந்து ஓட்டு போட்டு போனால் எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து ராத்திரி வரைக்கும் உட்காந்து அங்கே வாக்குப்பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செய்ய வேண்டிய ப்ரொசீஜர்லாம் செஞ்சுட்டு தான் வந்து அதிகாரிகள் வந்தாங்க. இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த வாக்குப்பதிவு அந்த சாவடிக்குள்ளே இருக்கிற அதிகாரியே வந்து மிஸ்பிஹேவ் மிஸ்பிஹேவ்னா என்ன, வாக்காளர்களை வந்து ஒருமையில் பேசிட்டாரா, நீ வா போ அப்படின்னு சொல்லி ஒருமையில் பேசி அவர் வந்து நெல்லையில் தான், நம்ம நெல்லை எங்கள் ஊரில் தான். ஸோ நெல்லையில் வந்து இந்த மாதிரி நடந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவர் அங்கேருந்து வெளியிலே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் இங்கே தான் இருப்பேன், நீ என்ன வேணா பண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆஃபீஸர் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியில் வந்து போலீஸ் அதிகாரி வந்து என்ன ஆர்டர் போட்டார் அப்படின்னா, அவனை அங்கேருந்து இங்கே தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸு போலீஸ்க்கு வந்து ஒரு ஆர்டர் போட்டு அந்த ஆர்டருக்கு வந்து ரெண்டு போலீஸ் வந்து உள்ளே வந்து அவரை அப்படியே அலைக்கா தூக்கி வெளியில் வந்துருங்க சார், நீங்கள் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு இம்மிடியட்டாக இன்னொரு ஸ்கூல் ஹெஸ் ஹெட் மாஸ்டரோ யாரோ ஒருத்தரை வந்து இம்மிடியட்டாக ஒரு அதிகாரியாக அங்கே நியமித்து திருப்பியும் வாக்குப்பதிவு அங்கே சுமூகமாக நடந்தது. இந்த மாதிரி அதிகாரி அதிகார இதில் இருக்கிறவங்களே அவங்களுக்கு வந்து அதுதான் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. என்னென்னா வந்துட்டு அங்கே பிரச்சனை வந்தால் நீங்கள் தான் சால்வ் பண்ணணும் அப்படின்னு தான் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. அவங்களே பிரச்சனையை க்ரியேட் பண்ணால் என்ன பண்ணுறது? போலீஸ்க்கு வேறு வழியே இல்லை, குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் வெளியில் போட்டாங்க. நீ வெளியிலேயே இருமா, உள்ளே வராத, வாக்கு சாவடிக்குள்ளே நீ வர்றதுக்கு அளவு கிடையாது, உன்னை வெளியில் தள்ளுறதுக்கு வந்து போலீஸ் அதிகாரி வந்து ஆர்டர் கொடுத்துருக்காரு, மரியாதையாக வெளியில் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி வெளியில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்தது. இங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வியாசர்பாடி அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்துட்டு எந்த பட்டன் அமுத்துனாலும் வந்து ஒரே இதுக்கு தான் லைட் எரியுது, எங்கே அமுக்குனாலும் ஒரே கட்சிக்கு தான் வாக்கெல்லாம் போய் சேருது அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பிரச்சனைகள்லாம் ஆச்சுது. இருந்தால் கூட அறுபத்தி ஒம்பது சதவிகிதம் வாக்குப்பதிவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு முடிஞ்சுது. எல்லாருமே வாக்கு போட்டதை பார்த்தோம். பிரபலங்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. நம்ம முதலமைச்சர்லேருந்து எல்லாருமே வந்து வாக்குப்பதிவு செஞ்சதை பார்த்தோம். நாங்களும் போய் வாக்குப்பதிவு பண்ணியாச்சு. ஸோ என்னுடைய வாக்கும் நான் வந்து பதிவு பண்ணிட்டேன். அதுக்கு உண்டான அடையாளம் இதுதான். ஸோ எல்லாருமே வாக்குப்பதிவு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன அப்படின்னா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவோம். ஜூன் நாலாம் தேதி தான் ரிசல்ட் ரிசல்ட் வரும். இந்த ஒரு மாதம் இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதம் நம்ம கவலை இல்லாமல் இருக்கலாம். எனக்கு என்ன நிம்மதினா, இந்த டிவிலெல்லாம் வர விளம்பரம்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. அது வரைக்கும் சந்தோஷம்பா சாமி. நம்ம பாட்டு ஏதோ ஒரு நிகழ்ச்சி பார்த்துட்ருப்போம், திடீர்னு ஏதோ ஒன்று இது வரும், ஏதோ சீரியல் மாதிரி ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த கட்சிக்கு உண்டான அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. அந்த வகையில் சந்தோஷம். ஸோ ரிசல்ட்டு வரட்டும், பார்ப்போம். ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் அடுத்த எலெக்ஷன் வீடியோவை போடுறேன். ஸோ அது வரைக்கும் நம்ம பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை எலெக்ஷன் பற்றி. ஸோ அந்த ஒரு மாதம் வந்து எல்லா இடத்துலையும் எலெக்ஷன் முடிஞ்சு தான் ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்தியா ஃபுல்லாக நடக்கிற எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறமா என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறத பொறுத்து அடுத்த வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த எலெக்ஷன் பற்றி எதனா சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. உங்களுடைய வாக்கு சாவடியில் என்னென்ன குளறுபடிகள் நடந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.